V of x comma y is equal to log of x square plus y square divided by x plus y எனில் x பெருக்கல் dou v by dou x plus y பெருக்கல் dou v by dou y is equal to ஒன்று என நிறுவுக. நமக்கு இங்க v அப்படிங்கிற ஒரு சார்பு கொடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் இதை பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா வந்து அந்த v அப்படிங்கிற சார்பினுடைய ஆய்லர் தேற்றம் மாதிரி தெரியுது. ஓகே, ஸோ நம்ம வந்து என்னது ஃபர்ஸ்ட் இதை சமபடித்தானதா அப்படின்னு சொல்லி வெரிஃபை பண்ணலாம். ஃபர்ஸ்ட் நமக்கு கொடுத்துருக்கிற ஃபங்க்ஷனை வந்து எழுதிக்கலாம். Given v of x comma y is equal to log of x square plus y square divided by x plus y. Okay. So நமக்கு இது பார்க்கும்போது தெரியுது வந்து சமபடித்தானதா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, இருந்தாலும் நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம். சமபடித்தானதா என்ன சொல் என்ன சொல்லுவோம்? V of tx comma ty is equal to டீனுடைய ஏதாவது ஒரு அடுக்கு பெருக்கல் v of x comma y அப்படின்னு இருக்கணும். ஓகே, அதை வந்து செக் பண்ணி பார்க்கலாம். So v of tx comma ty is equal to log of நமக்கு என்னது tx அதனுடைய ஹோல் ஸ்கொயர் பிளஸ் ty அதனுடைய whole square divided by tx plus ty. Okay, so this is equal to log of நமக்கு என்னது இங்க tx the whole square அப்படிங்கிறது என்னது t square x square plus t square y square divided by இதில் வந்து t வந்து பொதுவாக எழுதிட்டோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? X plus Y கிடைக்கும். Okay, so this is equal to இங்கே வந்து என்னது t square வந்து வெளியில வரும். ஸோ t square பெருக்கல் x square plus y square divided by இங்கே t பெருக்கல் x plus y. So நமக்கு இங்கே t இந்த t மட்டும் கேன்சல் ஆகும். இந்த t வந்து என்னது வெளியில வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஓகே, அப்படியே வந்தாலும் என்னது பெருக்கல் விதிப்படி என்னது லாக் t அப்படின்னு தான் பிரிஞ்சு வரும். ஸோ டீயா வந்து நமக்கு பிரிஞ்சு வர வாய்ப்பே கிடையாது. எனவே இது சமப்படித்தானது இல்லை. ஆனா நாம இந்த உள்ள உள்ள இந்த ஃபங்க்ஷனை மட்டும் பார்க்கும்போது நமக்கு என்னது அது சமபடித்தானதா இருக்குது. ஏன் அப்படின்னா இங்க வந்து என்னது t அந்த சார்புல இருந்து பிரிஞ்சு வெளியில வந்துடுது. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம அதை எழுதிக்கலாம். இப்போ நான் இந்த சார்புக்கு மட்டும் என்னது ஒரு பேர் கொடுக்குறேன் நான். Let u is equal to x square plus y square by x plus y. Okay, so நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா வந்து இங்கே டி பவர் ஒன்று வந்து வெளியில வந்திருக்க காரணத்தால இது வந்து சமபடித்தானது. மேலும் இதனுடைய படி வந்து அது ஒன்று அப்படின்னு நமக்கு தெரியும். இப்போ இந்த காரணத்தினால இந்த சார்புக்கு வந்து ஆய்லர் கூற்று வந்து சரியா இருக்கும். ஸோ இந்த சார்புக்கான ஆய்லர் கூற்று எழுதிக்கலாம். ஆய்லர் தேற்றம் என்ன சொல்லுது நமக்கு? எக்ஸ் பெருக்கல் dou u by dou x plus y பெருக்கல் dou u by dou y is equal to நமக்கு ஒன்று பெருக்கல் u, அதாவது u கிடைச்சிருக்குது. ஓகே, நமக்கு வந்து என்னது இங்கே வி வேணும், நமக்கு யூல கிடைச்சிருக்குது. இப்போ நம்ம வந்து என்னது விக்கும் யூக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு பார்க்கலாம். ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது யூ அப்படிங்கிறது என்னது இந்த உள்ள உள்ள சார்பு, அதுல இருந்து நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா it's implies நம்மளுடைய v is equal to log of u. Okay, so இதுல இருந்து நமக்கு தேவை என்னது யூ தான் தேவை. You is equal to எப்படி யூ கிடைக்கும் நமக்கு, ரெண்டு பக்கமும் இ பவர் எடுத்தோம்னா நமக்கு யூ கிடைக்கும். ஸோ இங்கே வந்து என்னது ஈயும் லாகு கேன்சல் ஆயிட்டு வெறும் யூ மட்டும் இருக்கும். இங்கே வந்து என்னது இ பவர் we அப்படின்னு இருக்கும். ஓகே, இப்போ எனக்கு என்ன தேவை அப்படின்னா இந்த doh u by doh x தேவை. ஸோ இங்கே வந்து என்னது doh u by doh x வந்து கண்டுபிடிக்கலாம். ஓகே, ஸோ இது வந்து என்னது நமக்கு வி அப்படிங்கிறத சார்பா இருக்குது. அந்த வி வந்து என்னது நமக்கு எக்ஸ்னுடைய சார்பு. ஓகே, எக்ஸ் ஒய்ல இருக்குது. ஸோ அதனால என்ன பண்றேன் அப்படின்னா வந்து doh u by doh x அப்படிங்கிறது என்னது இது இ பவர் we. So இதை வந்து டிஃபரன்ஷியேட் பண்ண என்ன கிடைக்கும், இ பவர் we கிடைக்கும். அதுக்கப்புறம் நமக்கு என்னது வியும் தனியா எக்ஸ் ஒய்ல சார்பு. ஸோ அதனால doh v by doh x அப்படின்னு கிடைக்கும். எனக்கு அதுக்கடுத்து என்ன தேவை, doh u by doh y தேவை. So doh u by doh y equal to அது வந்து என்னது இ பவர் we பெருக்கல் doh v by doh y. Okay, இப்போ நான் என்ன பண்றேன் அப்படின்னா வந்து இதுல வந்து அதை சப்ஸ்டியூட் பண்றேன். சப்ஸ்டியூட் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும், இங்க எக்ஸ் பெருக்கல் doh u by doh x அப்படிங்கிறது என்னது இ பவர் we பெருக்கல் doh v by doh x. Okay, plus இங்க ஒய் பெருக்கல் doh u by doh y பதிலாக இதை சப்ஸ்டியூட் பண்றேன் நான், இ பவர் we பெருக்கல் doh v by doh y. Okay, is equal to இந்த யூ அப்படிங்கிறது என்னது நமக்கு இ பவர் we. Okay, இப்போ மூணு டேர்ம்லையுமே என்னது இ பவர் we இருக்குது. இ பவர் we எல்லாம் டிவைட் பண்ண போறேன் மொத்தமா. பண்ணா என்ன கிடைக்குன்னு பார்க்கலாம். Divided by e power v. So இங்கே என்ன இருக்கணும் நமக்கு எக்ஸ், இங்கே doh v by doh x. Okay, plus இங்கே வந்து என்னது ஒய் இருக்குது, doh v by doh y is equal to இந்த இ பவர் விக்கு வந்து கேன்சல் ஆயிடுச்சுன்னா நமக்கு ஒன்று கிடைக்கும். ஓகே, ஸோ இதை தான் வந்து என்னது நமக்கு இங்கே ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்காங்க. அதை நாம ப்ரூஃப் பண்ணிட்டோம். So hence proof. Okay.